ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினுள் பாகம் 1682 7/5/2024 செவ்வாய்க்கிழமை. தரும ஞானியே அரங்கா வாழ்க. தவசியாய் உலகோருக்கு ஞானம் அருள ஆறுமுகன் என் அவதாரமாக வந்த அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானுமே ஞான அறிவுரை ஆசி உயர்வாய் குரோதி தகர் திங்களில் உரைப்பேன். குரோதி வருடம் சித்திரை மாதம் 24ஆம் நாள் 7/5/2024 செவ்வாய்க்கிழமை. ஞானவான் அரங்கன் உன் வழிதான் ஞான படைகள் உலகமெல்லாம் உருவாகி வானவர்கள் மெச்ச உலக மாற்றமாக வையகத்தில் தரும ஞான ஆட்சி காலம் காலமதுவும் அரங்கன் சீடர்களை கொண்டே ஆறுமுகன் யான் அற்புதமாய் நடத்துவேன். வருங்காலம் ஞானவான்களுக்கும் தருமவான்களுக்கும் வல்லமை கொண்ட வாய்ப்பு நிறைந்த காலமாக மாறி பெருமைப்பட அரங்கன் அவதார நோக்கமாக பேருலகம் மாற்றங்களை காணக்கூடும். கூடவே அரங்கனுக்கு மேலும் சக்தி கூட்டிட குறைவின்றி ஆறுமுக பெருமான் யான் நிறைவாக பிரம்ம வேலைதோறும் நிலமதனில் சூட்சம சக்தி ஊட்டி வர வருகவே அரங்கன் பேரில் வையகமெங்கும் வல்லமை பட செய்கின்ற தருமமே அரங்கனுக்கு அதீத சக்தி ஊட்டி அரங்கன் நோக்கத்தையும் உலகளவில் கொண்டு சென்று இனிதே உலகமெங்கும் அரங்கன் அவதாரத்தின் மகிமை பெருமைப்பட அறியப்பட்டு அற்புதம் காணக்கூடும். அன்னதனால் உலகோர் அரங்கன் திருவடி பற்றி ஆசான் உபதேச நெறிமுறைகளை வரமாக ஏற்று வையகமெங்கும் பரப்ப வடிவேலன் யான் உகந்தபடி முன்னின்று வழி நடத்தி உலகோருக்கு ஞான தலைமையும் ஞான ஆட்சி காலத்தையும் உருவாக்குவேன். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.